Kitchen வீடியோக்குள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ரத்த ரத்த பொரியல் வந்து எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு ஆட்டு ரத்தம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி வெள்ளை துணி எடுத்துக்கணும். வெள்ளை துணி எடுத்து போட்டு இதில் நல்லா பிணைஞ்சிட்டு, பிணைஞ்சோம்னா இதில் இருக்க முடி அதில் இருக்க முடியெல்லாம் இதில் வந்துருங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிற பொருள் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை மல்லித்தழை இந்த பட்டை, லவங்கம், அப்புறம் அந்த பிரியாணி இலை, சோம்பு. இதை இப்போ நம்ம தாளிக்கிறோம். தாளிக்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து தாளிக்கலாம். கடலப்பருப்பு வந்து ஒரு டம்ளர் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். தேங்காய் வந்து திருவி வச்சுருக்குறேங்க. இப்போ வந்து தாளிக்கலாம். சோம்பு, ஒரே ஒரு இலை, ரெண்டு பட்டை, லவங்கம். இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா போட்டுடலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா எண்ணெயிலே வதக்கணும். மல்லியும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். ம் சரி. இப்போ வந்து கொஞ்சோண்டு சோ இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரே ஒரு ஏலக்காய் வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு இதையும் இதோட இந்த பேஸ்ட்டையும் இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கப்படணுங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த ரத்தத்தை வந்து ரத்தம் வந்து நல்லா இப்படி பிணைஞ்சு விட்டுறலாம். இப்போ வந்து இந்த வெள்ளை துணியை வந்து போட்டு நல்லா பிணைஞ்சு விட்டோம்னா இதில் முடியெல்லாம் வந்துடும். இப்போ இந்த முடி பூரா இந்த வெள்ளை துணியில் ஒட்டிடுவோம். சும்மா ஓயாமல் வெள்ளை துணி தேடாமல் இருக்கிறதுக்கு இந்த துணியை வந்து மறுபடியும் கசக்கி காய போட்டு வச்சுட்டோம்னா அடுத்த தடவை ரத்த பொரியல் செய்யும்போது தேவைப்படும். இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க வெங்காயம். நல்லா செவக்க வறுவடணும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரத்தத்தை ஊற்றிடுவோம் நல்லா. ம் ஏற்கனவே இதில் உப்பு போட்டுப்பாங்க, நம்ம கொஞ்சோண்டு உப்பு மட்டும் இதில் போட்டுக்கலாம். இதே மாதிரி இந்த குழந்தைங்களுக்கு இந்த லீவில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, கிண்ணியில் போட்டு கொடுத்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் நல்லது. இப்போ வந்து தேங்காய் பூவையும் இதோட போட்டுருவோம். நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சம் தண்ணி சுண்ட பிறகு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ரொம்ப நல்லதுங்க. கடலைப்பருப்பு டேஸ்ட்டும் ரத்த பொரிய ரத்தம் டேஸ்ட்டும் நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து கடலைப்பருப்பை போட்டுடலாம். ரத்த பொரியல் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பராக வெந்துருச்சு.
இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். தட்டில் கொடுத்துடலாம். ஒரு சிலர் வந்து க ரத்தத்தை வந்து கட் பண்ணி கட் பண்ணி கூட போடுவாங்க. அப்படி கட் பண்ணி போட்டோம்னா அதில் உள்ள முடியெல்லாம் வெளியே எடுக்க முடியாது. அதனால் அப்படியும் செய்கிறனாலும் செஞ்சுக்கலாம், இப்படி செய்கிறனாலும் செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரத்த பொரியல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.